ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய பேர் வந்து பிரியதர்ஷினி. ஆல்ரெடி சரண் சொல்லியிருப்பார் என்னோடய அக்கா அக்கான்னு. அந்த அக்கா வேறு யாரும் இல்லை, நான் தான். பட் என்னை பற்றி நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு இருக்கேன். ஏன்னா தம்பி சொன்னால் நிறைய பேர் இங்கே வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக தான் இருக்கீங்க அப்படின்னு. ஸோ நானும் ஹவுஸ் ஒய்ஃப் தான். எனக்கு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. எனக்கு ஒரு குழந்த இருக்கான். ஸோ அவனை வச்சுட்டு எப்படி மேனேஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி படிக்கிறது அப்படின்னு ரொம்ப எனக்கு ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் நான் அவன்கிட்ட கால் பண்ணி சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸ் வந்து எனக்கு காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ அந்த டைமில் வந்து பெருசாக படிக்கிறதுக்கு எதுவும் டைம் இருக்காது. காலேஜ் லைஃப்பை கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே கோவிடு அது இதுன்னு அப்படியே லைஃப் ஃபுல்லாக போயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு டூ இயர்ஸாக அவன் வந்து தம்பி கூட சேர்ந்து நானும் படிச்சிட்ருக்கேன். ரெண்டு பேருமே காலில் தான் படிப்போம். ஸோ அவன் படித்ததை அவன் டிஸ்கஸ் பண்ணுவான், எனக்கு தெரிஞ்சதை நான் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அப்படியே கொஞ்சம் மெட்டீரியல் ஏதாவது கொஞ்சம் போட்டு அந்த மாதிரியெல்லாம் சென்ட் பண்ணி விடுவான். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் படிக்கா, ஓரளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய கைட் பண்ணுவான். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவன் வந்து ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணதுக்கு ரீசன் வேணா நானாக இருக்கலாம். பட் அவன்கிட்ட நிறைய திறமை இருக்குது, அது அவனுக்கே தெரியாது. ஸோ நிறைய சொல்லிக் கொடுப்பான், சின்ன சின்ன நிறைய ஷார்ட்கட் வச்சுருப்பான். இதெல்லாம் இப்போ எக்ஸாம் ஹாலில் நான் உட்காந்து ஒரு மேக்ஸ் சம் போடுறேன் அப்படின்னா, நான் வந்து அந்த ஃபார்முலா எழுதிட்டு போடுறது அந்த மாதிரிலாம் எனக்கு செட் ஆகாது. ஸ்ட்ரெயிட்டாக ஷார்ட்கட்டுக்கு போயிடுவேன், ஆன்சரும் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் என்னை கைட் பண்ணிகிட்டு இருந்தான். அண்ட் இப்போ வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கோம். எப்படினாலும் ஒரு ஈவினிங் இல்லைனா நைட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து ரெண்டு பேரும் ஒரு கால் கால் பண்ணிவிட்டு ஜாலியாக பேசிட்டு ஒரு ஒன் ஹவர் மேக்ஸ் போடுவோம். ஸோ ரொம்ப ஃபன்னாக தான் போயிட்டுருக்கோம். அப்போ தான் ஒரு ஒன் மந்த் பிஃபோர் வந்து சடனாக என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன்க்கா. ஏன்னா அவன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டான், எவ்வளோ கஷ்டத்துலேருந்து வந்தான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் அவன் கூடவே இருந்து பார்த்துருக்கேன். ஒரு ரொம்ப ஃபுல்லாக கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தான். அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து எந்த ஒரு கைடன்ஸும் இல்லாமல் இந்த அளவுக்கு ஆச்சு. அவனுக்கு வந்து பெருசாக மார்க் போகல, ஒரு ஃபோர் ஃபைவ் மார்க்ஸில் தான் அவன் இப்படி உக்காண்ட்ருக்கான். பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அந்த ஃபோர் ஃபைவ் மார்க்ஸ் இருந் கிடைக்குது அவனுக்கு வராததுனால தான் இன்றைக்கி நம்ம கூட இருக்கான். இல்லைன்னா அவன் கெரியரை பார்த்துட்டு அவன் போயிட்டே இருந்திருப்பான். ஸோ அதான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, சரி ஓகேடா நீ பண்ணு, நிறைய உன்கிட்ட திறமை இருக்குது, நிறைய ஷார்ட்கட் சொல்லி தருவான், கொஞ்சம் ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். நம்ம வந்து என்ன மெட்டீரியல் ஃபுல்லாக படிச்சிட்ருப்போம். ஸோ இவன் அப்படி கிடையாது, புக்கை ஃபஸ்ட்டு படிக்கா புக்கை ஃபஸ்ட்டு படிக்கா அப்படின்னுவான்.
ஸோ நிறைய நமக்கு எப்படி புக்கு தான் மெயினு, மெட்டீரியல்லாம் அப்பாற்பட்டது தான். அதனால ஃபஸ்ட்டு புக்கில் இருந்து நடத்துகிறத படிக்கா அப்படின்னவும் சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணலான்னு எடுத்து வைப்பேன். சரியான தூக்கம் வந்துடும், சான்ஸே இல்லை. ஏன்னா அது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தால் ஒன்றும் பெருசாக தெரிஞ்சுக்காது. நம்ம தனியாக படிக்கணும்னு நினைக்கும் போது ஒரு செய்யுள் எடுத்து வச்சேனாவே படித்து முடிக்கிறதுக்குள்ளே சரியான தூக்கம் வந்துடும். ஸோ அப்படியே அவன் ஈவினிங் கால் பண்ணி படிச்சியாக்கான்னு கேட்பான். இல்லைடா முடியலடா, ஏதாவது ஒரு ரீசன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குழந்தைய வச்சுட்டு படிக்கிறது எவ்வளோ கஷ்டம் எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இத்தனைக்கும் நான் தனியாக மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய மாமியார் இல்லை, அம்மா ஊரில் இருக்காங்க.
என்னோடய ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கும். எப்படியோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுற டைமில் எல்லா வேலையுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்கே ஹரிபரியாக எல்லாத்தையும் பேக் பண்ணுறது அது இதுன்னு சரியாயிடும். அதுக்கப்புறம் தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு ஒரு மாதிரி ஒரு லெவன் ஓ கிளாக் ஆகிடும் நான் சாப்பிட்றதுக்கே. யூஸ்வலாக அப்படி தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தம்பியை தூங்க வச்சுட்டு மீதி இருக்க டைமில் வீட்டு வேலை பார்க்கணும், பாத்திரம் இருந்தால் வாஷ் பண்ணணும், வீடு பெருக்கி எல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் சார் சார் உடனே ஏஞ்சிடுவார். சாருக்கு மறுபடியும் மதியத்துக்கு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ டைமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு ரவுண்ட் அடிக்கும். பட் அதுலேயும் படிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்மளோட சரௌண்டிங்ஸ் எப்படின்னு ஒரு சிலருக்கு வீட்டில் பெ பெரியவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து குழந்தைங்கள டேக் கேர் பண்ணிப்பாங்க. அது பிரச்சனை இருக்காது, மேபி அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். பட் எனக்கு அப்படி சான்ஸே இல்லை. Because இப்போ நான் ஊருக்கு போகிறேன்னா ஊரில் போய் நான் வேலை செய்யணும், இங்கே இருக்கேன்னா இங்கேயும் நான் வேலை செய்யணும். ஸோ அப்படி போயிட்டே இருக்க லைஃப்பில் ஒரு டூ இயர்ஸாக கொஞ்சம் எஃபர்ட் போட்டுட்ருக்கேன். பட் அது எனக்கே வேர்த்துன்னு தெரியுது. ஏன்னா அவன் ரொம்ப நல்லா கைட் பண்ணுறான், அவன் கூட தான் நான் படிச்சிட்ருக்கேன். ஸோ அவன் வந்து எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் எப்படி அப்படின்னா, நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நான் மார்னிங் எழுந்திரிச்சி வேலையை செஞ்சுட்டு சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா ஹெட்செட் காதில் வச்சுட்டு ஃபோனை ஒரு இடத்துல வச்சுருவேன். லைக் பார்த்துட்ருக்க மாதிரி தான் வைப்பேன். ஸோ வச்சுட்டு நான் அப்படியே காதில் வாங்கிட்டே பண்ணுவேன். பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கிளான்ஸ் ஏதாவது கிடைக்கிற டைமில் ஸோ நான் நோட்டில் வந்து நோட் டவுன் பண்ணி வச்சுப்பேன். இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் அவன் சொல்லுவான். ஸோ அதனால் நம்ம புக்கையே படித்தா எதை படிக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நமக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அப்படி இருக்கையில் அவன் இம்பார்ட்டண்டானதை மட்டும் சொல்லுவான். ஸோ அட்லீஸ்ட் நம்ம அதையாவது படிப்போமே அப்படின்னு சொல்லி தான் நான் அதை நோட் டவுன் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அப்படி தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கேன். எனக்கு வந்து சுத்தமாக எனக்கு ஹோப்பே இல்லை. நான் பெருசாக எதுலேயுமே பிலீவ் பண்ண மாட்டேன். என்னோடய கெரியர் எப்படி போயிட்டுருக்கு, எப்படி போக போகுதுன்னு சொல் எனக்கு சுத்தமாக பிளானே இல்லை. ஸோ இவன் தான் எனக்கு வந்து ஒரு ஐடியா கொடுத்தான், நீ படிக்கா, நம்ம பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே, அவனும் தனியாக எப்படி கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அவனுக்கு நம்ம கொஞ்சம் ஆஸ் அ சிஸ்டராக நம்மளால் முடிஞ்சதை பண்ணலாமேன்னு சொல்லி தான் அவன் கூட ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா என்னை லைவாக அவன் பார்த்துருக்கான். That means நான் தம்பியை எப்படி மேனேஜ் பண்ணுவேன், ஃபேமிலியை எப்படி மேனேஜ் பண்ணி போயிட்டுருக்கேன், எல்லா ஸ்ட்ரகிள்ஸ். ஏன்னா என் லைஃப்பில் ஒரு ஃபோர் இயர்ஸில் எனக்கு ஸ்ட்ரகிள்ஸ்னால் உங்கள்கிட்ட நான் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு. ஸோ அப்போ விட நிறைய டவுன்ஸ் தான் இருந்திருக்கு. பட் அதெல்லாம் நான் டேக் கேர் பண்ணிக்கவே மாட்டேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருப்பார். நெக்ஸ்ட் இவன் கொஞ்சம் நிறைய ஹோப் கொடுப்பான், நான் இருக்கேன் வா படிக்கலாம் வா, நீ கோச்சிங் போகணுன்னு அவசியம் இல்லை, படிக்கலாம் வா அப்படின்னுவான். அதான் இப்போது சார் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து சாரோட வீடியோ தான் பார்த்துட்ருக்கேன். சாரோட வீடியோவில் தான் பொழப்பு ஓடிக்கிட்டுருக்கு. இன்னும் இவன் நல்லா இப்படியே கண்டினியூ பண்ணான்னா கண்டிப்பாக நம்ம ஜாப் அடிச்சிடலாம். அது ஒன்றும் பெரிய இதே கஷ்டமே கிடையாது. ஏன்னா அவனுக்கு நிறைய என்னடா இப்போ ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக போகிறான் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் அவனுக்கு வந்து ஏந்தோம் தாந்தோன்னு சொல்லி நம்ம நடத்திட்டு கடகடன்னு ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு அவ்வளோதான் புக்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஸோ இதுக்கு மேலே நீங்கள் படிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போகிற கேரக்டர் அவன் கிடைக்காது கிடையாது. இப்போ ஒரு புக்கை எடுத்தான்னா அதை ஃபுல்லாக இப்போ நான் சிக்ஸ் புக்லேருந்து எங்கே கொஷின் கேட்டாலும் பதில் சொல்கிற அளவுக்கு தான் அவங்கள ப்ரிப்பேர் பண்ணுவான். ஒரு விஷயத்தை அடிக்கடி பண்ணுறான்றதுக்காக போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. அது எவ்வளோ நமக்கு முக்கியம்னு சொல்லி நமக்கு ஃப்யூச்சரில் தான் தெரியும். இதே இப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா அவன் வந்து அவன் சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. அவன் இது கோச்சிங் போயிட்டுருக்கும்போதே என்கிட்ட சொல்லியிருக்கான், சார் இந்த மாதிரி என்னை கிளாஸ்லாம் எடுக்க சொன்னாங்கக்கா, கிளாஸ்லாம் எடுத்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லுவான். பட் இவன்கிட்ட டேலண்ட் இருந்து ஏன்டா இவன் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாளும் நினச்சதில்லை. ஏன்னா டேலண்ட் இருந்தாலும் ஒரு சிலருக்கு லேட்டாக தான் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கடவுள் ஏதாவது ஒரு வழி கொடுப்பாரு. அந்த மாதிரி தான் இதை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். அண்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அவனுக்கு முன்னாடி நான் பார்த்துட்ருப்பேன் எவ்வளோ வியூவர்ஸ் போயிருக்கு, எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் எத் எவ்வளோ பேர் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. டெய்லியும் அந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும்.
So thank you so much, ரொம்ப நன்றி. ஜான் ஒன்லேருந்து நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். இந்த புது வருஷம் புதுசாக நம்ம தொடங்குவோம், நம்ம பாதையில் தொடங்குவோம், சரண் டிஎன்பிஎஸ்சி மூலயமா தொடங்குவோம். கண்டிப்பாக நமக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு இயராக அமையணும். So thank you so much, thank you for வாட்சிங்.